மருத்துவர் ஐயா அவர்கள் அதானி குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு மு க ஸ்டாலின் அவதூறாக பதில் சொன்னதை குறித்து பத்திரிகையாளர்கள் திருமாவளவன் அவர்களிடம் கேட்ட கேள்விக்கு திருமாவளவன் அவர்கள் சொன்ன பதிலை கேட்டு அதிர்ந்து போனது தமிழ் சமூகம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார்த்தி. முதுபெரும் தலைவர், மூன்று கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்றுத்தந்த தலைவர், சாராய ஒழிப்பிற்காகவும் சமூக நீதிக்காகவும் தன்னையே அர்ப்பணித்த மானுட பெருந்தகை மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறாக பேசியது என்பது தமிழ்நாட்டில் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய அளவிற்கான கோபத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறாக பேசியதை கண்டித்து தமிழக தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. தமிழ் குடியின் மூத்த மகனாம் மருத்துவர் ஐயா அவர்களை இப்படி பேசலாமா என்று பறையர் சமுதாயத்தினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி உள்ளிட்டவர்களும் மிகப்பெரிய வன்மையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்களால் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு மருத்துவர் ஐயா அவர்களால் அரசியல் ஆதாயம் பெற்று இன்னைக்கு அடையாளப்பட்டு இன்னைக்கு குட்டு உடைபட்டும் நிற்கக்கூடிய திருமாவளவன் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் இது குறித்தான கேள்வியை எழுப்புறாங்க. மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறா மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறாங்களே, நீங்க அதை குறித்து என்ன கருதுறீங்க அப்படின்னு. அதற்கு நான் கண்டிக்கிறேன், இது தவறான செயல்னு ஏதேனும் ஒரு வார்த்தையிலாவது திருமாவளவன் பதில் சொல்வாருன்னு உள்ளபடியாகவே நான் நினைச்சேன். அவரிடம் மிச்சம் கொஞ்ச நஞ்சமாவது அவர் ஜனநாயகவாதியாக இருப்பார் என்று நம்பியிருந்தேன். தமிழ் சமுதாயத்தின் மீது ஒரு பிடிப்பு கொண்டவராக இருப்பார்னு நான் நம்பியிருந்தேன். ஆனால் என் நம்பிக்கையெல்லாம் சுக்குநூறாக்க உடைத்து திருமாவளவன் சொன்ன பதில், அவர் திமுகவுக்கு ஆதரவாக கூட பதில் சொல்லியிருந்திருக்கலாம், பாமகவுக்கு எதிராக கூட பதில் சொல்லியிருந்திருக்கலாம், மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எதிராக கூட பதில் சொல்லியிருந்திருக்கலாம், ஸ்டாலின் பேசுறது சரிதான்னு கூட அவர் சாதித்து கூட பதில் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லைன்னு சொல்றார். எப்படி கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை? ஏன் கருத்து தெரிவிக்க விரும்பல? ஒரு விஷயத்துல உங்களுக்கு சரி எது தவறு எதுன்னு தெரிஞ்சாதான் தலைவர். இதுல எது சரி எது தவறுன்னு ஏன் உங்களால் சுட்டி காட்ட முடியல? திமுக கூட்டணியில் இருக்கிறோம், பதவியை பெற்று இருக்கிறோம் என்று மௌனம் காக்குறீங்களா? கள்ள மௌனம் காக்குறீங்களா? இல்லை தமிழ் சமுதாயத்தினுடைய பெருந்தகையாக மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க, இரு பெரும் சமுதாயங்களும் மோதி கொண்டால் தான் நமக்கு அரசியல் பிழைப்பு. நாம் மு க ஸ்டாலின் அவர்களை கண்டித்திருந்தால் வன்னியர் சமுதாயத்து மக்கள் பரவாயில்லப்பா, திருமாவளவன் அவர்கள் சரியாத்தான் இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டா இந்த இரண்டு சமுதாய மக்களும் எப்படி மோதிப்பாங்க? இந்த ரெண்டு பேரும் மோதிக்கிட்டா தானே நம்மளுக்கு அரசியல் பிழைப்புன்னு நினைச்சு அப்படின்னு கருத்தை எதையும் சொல்லாம தவிர்த்துட்டீங்களா என்ற கேள்வி எழும்புது. எப்பேற்பட்ட தலைவர், பட்டியல் சமுதாயத்து மக்களின் இடஒதுக்கீட்டிற்காக பாடுபட்ட தலைவர், பதினைந்து விழுக்காடு மத்தியில் மருத்துவக் கல்லூரியில் பெற்றுக் கொடுத்து பலரையும் ஸ்டெட்டஸ்கோப் போட்டு மருத்துவராக்கி அழகு பார்த்த தலைவர், தீண்டாமையை ஒழித்த தலைவர், இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டிய தலைவர், அண்ணல் அம்பேத்கரை கொண்டாடிய தலைவர், வேங்கை வயலில் நடந்த கொடூரத்திற்கும் வெகுண்டெழுந்த கண்டனத்தை பதிவு செய்த பெருமகனார் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு குறித்து ஒரு தலைவர் அவதரா பேசுறாருன்னா இதற்கு முதலாளாக நீங்கள் கண்டனம் தெரிவித்திருப்பீர்கள் என்று நாங்கள் நினைச்சோம். ஆனால் பட்டியல் சமுதாயத்து வாக்குகளை வாங்கி பதவிகளை மட்டும் பெறக்கூடிய திருமாவளவன் பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக நீங்கள் பெற்றுத்தராத உரிமையெல்லாம் பெற்றுத்தந்த பெருமகனார் மருத்துவர் ஐயா அவர்களை குறித்து பஞ்சமினா மீட்பு குறித்து நீங்கள் வாய் திறக்காத போது முரசொலி கட்டிடமே பஞ்சமி நிலத்தில் தான் இருக்குன்னு சொன்ன மருத்துவர் ஐயா அவர்களை குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லைன்னு சொல்றது என்பது கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என்பது சொல்வது ஏற்புடையதல்ல. எது சரி எது தவறு சொல்ல முடியும்ல. ஒரு தலைவராக இருக்கக்கூடிய உங்களால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய உங்களால் இதை சரின்னு ஸ்டாலின் சொன்னது சரின்னு நீங்க ஆமோதிக்கிறீங்களா, இல்லை ஸ்டாலின் சொன்னது தவறு அப்படின்னு நீங்கள் சுட்டி காட்டியிருக்கிறீங்களா? எதையுமே சொல்லாம எப்படி நீங்கள் உங்களால் கடந்து போக முடியுது? எப்படி உங்களால் கடந்து போக முடியுது? ஈழ தமிழர்களுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் போராடிய போது இரண்டாயிரத்தி ஒன்பதுல அத்தனை தமிழ் உறவுகளும் ஒன்றுபட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அரவணைத்து உங்களுக்கெல்லாம் அரசியல் பாதை அமைத்து கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். உங்களெல்லாம் அரசியல் பாதை அமைத்து கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இருவரும் சமுதாயமும் ஒன்றுபட்டு இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று கனவு கண்ட பெருமகனார், பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் மத்திய அமைச்சராக்கி உச்சாணி கொம்பில் அமர்த்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஒரு பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை முதலமைச்சராக கூட ஆக்குவோம்னு சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்த்து வேற எந்த கட்சியாவது இருக்கா தமிழ்நாட்டில்? அப்பேற்பட்ட கொள்கை கொண்ட ஒரு பெருமகனார உங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர் இழிவா அவதூறா பேசுறப்ப முதலாளா நீங்க கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? மருத்துவர் ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்றுல பாமக அதிமுக கூட்டணி இருந்துச்சு. அப்போ கலைஞரை நள்ளிரவில் கைது செய்த போது முதலாளாக கண்டனம் தெரிவித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இல்லை, நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கோம்ப்பா, நாங்கள்லாம் கண்டனம் தான் தெரிவிக்க முடியாது அப்படின்னு உங்களை மாதிரி கைகட்டி கள்ள மௌனம் சாதிக்கலை. தப்புனா தப்பு, சரினா சரி, இதுதான் ஐயாவுடைய நிலைப்பாடு. நீங்க மறைமலை நகரில் உண்ணாவிரதம் இருந்த போது உங்களை நேரடியாக வந்து சந்தித்து உங்களுக்கு மருத்துவம் பார்த்து உங்கள் உண்ணாவிரதத்தை முடித்து வைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். உங்களை சக சகோதரனாக கை தூக்கி விட்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்பேற்பட்ட மருத்துவர். நீங்க அரசியலை முரணும் பின்னும் முன்னும் பின்னுமாக நேரும் எதிருமாக முரண்பட்டு கூட நில்லுங்க, எதிராக கூட நில்லுங்க, ஆயிரம் விமர்சனங்களை வைங்க. ஆனால் ஒரு ஜனநாயகம் அரசியல் நாகரிகத்தோடு மருத்துவர் ஐயா அவர்களை குறித்து மு க ஸ்டாலின் பேசுனது அவதூறு தப்பு அப்படின்னு ஏன் உங்களால் சுட்டி காட்ட முடியல? வேங்கவே இல்லை வேடிக்கை பார்த்தது போல, கள்ளக்குறிச்சியில கள்ளமௌனம் சாதித்தது போல தமிழ்நாட்டில் அரசியல் நாகரிகத்தையும் கண்ணியத்தையும் நீங்க தோண்டி புதைக்க முடிவு பண்ணிட்டீங்களா? தோண்டி புதைக்க முடிவு பண்ணிட்டீங்களா? இது திருமாவளவன் அவர்கள் நீங்க ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருந்தா கூட எங்களுக்கு மனசார இருந்திருக்கும். என்ன போன்றவர்கள் உங்களையெல்லாம் தமிழ் இனத்திற்கான ஒரு தளபதிகளாக கடந்த காலங்களில் நம்பியிருந்த என்னை போன்றவர்களுக்கு மனதாரி இருந்திருக்கும். ஆனால் நான் கருத்து தெரிவிக்க விரும்புகிறேன். இரண்டு நாளாக ஒட்டுமொத்த தமிழர்களும் வெகுண்டெழுந்து நிற்கிறார்கள், கொதித்து போய் நிற்கிறார்கள். உலக தமிழர்கள் எல்லாம் நமக்காக ஒரு குரல் கொடுக்கக்கூடியவர்களை கூடியவர்களை எங்கிருந்தோ வந்த எங்கிருந்தோ வந்து நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவதூறா பேசிட்டாரே என்று ஆவேசப்பட்டு நிற்கிறார்கள். நீங்கள் சக தமிழராக கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டுமா வேண்டாமா? கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டுமா வேண்டாமா? கருத்து தெரிவிக்கலைன்னா கருத்து தெரிவிக்கலைன்னா என்ன அர்த்தம் அது?